இந்த கூத்த பண்றாங்களே, இப்படி கூத்த ரசூலா காட்டி தந்திருப்பாளா? பாடல் நல்ல கருத்தா இருந்தா சும்மா ஜாலியா படிச்சுட்டு போ, தப்பு இல்ல. உன்னுடைய மூழுதை விட சினிமா பாட்டு தேவையில்லை, அதை ஞாபகம் வச்சுக்கணுங்க நீங்க. அதுக்காக சினிமா பாட்டை படிச்சுட்டு தெரியுங்க நான் சொல்லல. சினிமா பாட்டுல அவன் இஸ்லாமிய ஒரு வணக்கம் இபாதத்துல அவன் காட்டி தரல, அது தனி ரூட்ல போயிட்டான். நீ இந்த பாடலை கொண்டு வந்து வணக்கமாக காட்டுகிறீர்கள். ஒரு தவறை நன்மையாக சித்தரிப்பது. ஒரு சாராயம் ஒருத்தன் குடிக்கிறான், தவறுதான் அப்படின்னா தவறுன்ட்டு முடிச்சிடலாம். சாராயம் குடிக்க சுண்ணத்துனா செருப்பால் அடிக்கணும். சுண்ணத்தா படுவாய் பெயல. ஒரு தவறை தவறு என்று ஒத்துக்கொள்வது ஒண்ணு. தவறு செஞ்சான் ஒத்துக்கிட்டான் திருந்துவான் அப்படின்னு சொல்லலாம். தவறை ரைட் சொன்னோம்னா, தவறை ரைட் என்று சொல்பவன் யார்? ஷைத்தான். Quran சொல்லுது, ஃபஸய்யன லஹுமு ஷைத்தானு அமாலஹும், அவர்களுடைய தவறான காரியங்களை பிரமாணமாக சித்தரிக்கிறான். சூப்பர் அப்படின்னு சொல்றது யாரு? ஷைத்தான் அப்படின்னு சொல்லுவானாமா. எந்த அஜத்தாவது ஆலிம் சாவாது தவறை சரின்னு சொல்லிட்டானா அது ஆலிம் சா இல்ல இப்லீஸ்னு விளங்கிடுங்க. நான் சொல்லல, Quran சொல்லுது. Quran அப்படி சொல்லி காட்டுறான். தவறை சரி என்று வாதிக்க கூடாது, தவற தவறுதான் ஒத்துக்கணும். தவறை செஞ்சு ரைட்டுனா இப்லீஸ் அவன். அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி பாடி காட்டினார்கள். நாங்க கேட்கணும். காட்டு சலாம் சொன்னாங்கிறது வாஸ்தவம் ரசூலுல்லாஹ். அதை நிறைய இருக்க சொல்லுங்க, சலாத்துக்கு எவ்வளவு நன்மை இருக்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையாவது பார்த்து, அதுல இன்னொரு வேறு இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன். அந்த பாட்டுல தொடர்ந்து யா நபி சலாம் அலைக்கும் யா நபி சலாம் அலைக்கும் வரும். யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப். இது இது என்ன சலாம்? இது ஒரு ஆளை பார்த்து பத்து பதினஞ்சு சலாம் திக்ர் செய்யலாம், தனியாக உட்கார்ந்து அது வேற சமாச்சாரம். அல்ஹம்துலில்லாஹ்னு ஆயிரம் தடவை சொல்லு, நபியின் மீது சலாம் உண்டாகட்டும் சலாத் உண்டாகட்டுமான்னு லட்சம் தடவை என்ன செய்ய சலாத் சொல்லு. ஒரு ஆளை பார்த்து தொடர்ந்து சலாம் அலைக்கும்னா என்ன அர்த்தம்? அப்படி சலாம் சொன்னா என்ன நடக்கும்? ஒரு ஆள் வர்றாரு உங்கள்கிட்ட, உங்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துங்கிறாரு. நீங்க என்ன செய்ய? வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. உடனே திருப்பி அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஒரு சைஸா பார்த்துட்டு வஅலைக்கும் சலாம்டா அப்படிம்பாரு. ரெண்டாவது சொல்றீங்களா அஸ்ஸலாமு அலைக்கும் ஷவுட்டு போய் வஅலைக்கும் சலாம் சொன்னா காது விழணுமா?
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி Islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று Islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் Islam த்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
ரெண்டு ரெண்டு ரெண்டாவது சொல்லும் பொழுது அலைஹிஸ்ஸலாம் என்ன என்ன ரெண்டாவது சொல்றான், அது நக்கல் ஆகுதா பாத்தீங்களா? இல்ல உனக்கு ரெண்டாவது வாட்டி மூணாவது சொன்னா நக்கல், ரசூலுல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு இருப்பியா? அப்போ இது ஒரு மெத்தடா? இது இப்படி பாட்டுல காட்டி தந்தாங்களா ரசூலுல்லாஹ்? சரி, பாட்டுல சலாம் சொல்றது கூடுன்னு வச்சுக்குவோம். உங்க அத்தா என்ன மாதிரி சலாம் சொல்லுவீங்களா? அத்தாக்கு, அம்மாக்கு, மாமாக்கு, அஜத்துக்கு, ஆலிம் சாக்கு. ஒரு அஜத் அங்கிருந்து வர்றாரு, யா நபி சலாம் அலைக்கும் மாதிரி சொல்லுங்க பாப்போம். அஜத் பேர் இப்ராஹிம் வச்சுக்கிறோம். யா இப்ராஹிம் சலாம் அலைக்கும் சொல்லுங்க. உங்க அத்தா அங்கிருந்து வர்றாரு, அத்தாவே சலாம் அலைக்கும், அம்மாவே சலாம் அலைக்கும். உடனே மாமியார் வரலாம், மாமியாரே சலாம். மாமியார் திருப்பி மருமகனே வ அலைக்கும் சலாம். குடும்பத்தோட மெண்டல் ஆயிட்டாங்கன்னா என்னாச்சு? மொத்தமா எல்லாம் என்னாச்சு? ஏன் அப்படி கேட்கிறோம்? நமக்கு விளங்குகிறது இது சலாமாக இருக்க முடியாது. அதனால சிரிப்பு வருது. இது சலாமா இருக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு சிரிப்பு வராது, கோபம் வரும். என்ன இப்படி சொல்றோம்? ஏன் சிரிப்பு வருது? இது சலாம் இல்லை, இப்படி ஒரு மெத்தட் நம்மள்ட்ட இல்ல, நம்மளுக்குள்ள அப்படி சலாம சொல்ல மாட்டோம். அப்படி ஒருவன் தான் அம்மா பார்த்து அம்மாவே சலாம் அலைக்கும் பாட்டு படிச்சானா என்ன பாட்டு படிக்கணும்னு கேட்போம். பாட்டுல ஒரு செய்தியை சொல்ல முடியுமா? பாட்டுல வந்து ஒரு செய்தியை சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருச்சுமா? இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. திருடாதே பாப்பா திருடாதே ஒரு பாட்டு அப்படி வச்சுக்கோங்க. திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடா. இது ஒரு பாட்டு. சும்மா படிக்கலாம், தெருவில் போகும்போது வீட்டுல இருக்க படிக்கிறீங்க. ஒரு என்ன செய்யறோம், அவங்க வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சு பீரோல திறந்துட்டான் ஒரு திருடன். ஒரு சின்ன பையன் திருந்தானே வைங்களேன், என்ன செய்வோம்? திருட்டு பேர புடுற அடிடாங்கன்னு அதை விட்டுட்டு திருடாதே பாப்பா திருடாதம்பிங்களா? அப்படி சொல்ல மாட்டோம். சொன்னா என்ன, நம்மள லூசு நினைப்ப சரியா மெண்டலா இருப்போம் இருக்கு, திருடாதேன்னு பாட்டு படிச்சுட்டு இருக்கோம், சோபரை விட்டு எடுத்துட்டு போயிருவோம். அப்ப நமக்கு தெரிகிறது, பாடல் என்பது ஒரு ஜாலி. தவறான வார்த்தைகள் இல்லை என்றால், மோசமான கருத்துக்கள் இல்லை என்றால் ஜாலியா படிச்சுட்டு போ. எத்தனையோ பாட்டு, ஆறு ரூபாய் பாட்டு இருக்கு, நல்ல கருத்துக்கள் இருக்கு. சினிமா பாட்டு சூப்பர் பாட்டுலாம் இருக்கு. தங்கச்சி புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறங்களும் முன்னே. அழகான கருத்து தான். மாமனால மாமியால மதிக்கணும், அம்மா மாலையிட்ட கணவனையே துதிக்கணும் இருக்கு. இது சொல்லக்கூடாது. இப்படி சொன்னீங்க நல்ல அதை நிப்பாட்டிக்கணும். கண்ணால் பேசும் பயக முன்னே நில்லாதே, அழகா சொல்லணும். கண்ணால் பேசும் பயமா கள்ள போயிடுவோம். நீ காணாததே கண்டேன்னு சொல்லாதே, இந்த அண்ணன் சொல்லும் அமுத வாக்க தள்ளாதே, நம்ம அப்பன் பாட்டம் பேரை கெடுத்து கொள்ளாதே, புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே. அழகான கருத்துதான். அதுக்கு என்ன, இறைவனிடம் கையேந்துங்கள். அப்படி எடுத்து நான் பாட வச்சுக்க, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அழகான பாட்டு. இத வீட்டுல உட்கார்ந்து சாம்பிராணி பத்தி எல்லாம் கொளுத்து வச்சு ஒருத்தன் படிச்சானா, ஒரு பத்து பேர் உட்கார்ந்துட்டு இறைவனிடம் கையேந்துங்களா லூசான பண்ணல, ஏன் கேக்குறீங்க, இதுக்கு ஏன் பக்தி சாம்பிராணி கொளுத்தி வச்சிருக்கீங்க? இதைத்தான் கேட்கிற யானை பேசுறாங்க, எதுக்கு பக்தி சாம்பிராணி, எது பக்தி பரவசம்? பக்தி பரவசம் என்றால் அதை நீ வணக்கமாக செய்கிறாய், அதுல ஏதோ நன்மை இருக்குன்னு நினைச்சிட்டு செய்யற. நன்மை இருக்குன்னு நினைத்து செய்தால் நபிகள் பெருமானாரிடத்திலிருந்து ஆதாரம் காட்ட வேண்டும். உலக விஷயமா இருந்தால் நாங்கள் ஆதாரம் கேட்க மாட்டோம், கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்மை என்று நீங்கள் செய்வீர்களே ஆனால் அதற்குரிய சான்றுகளை திருமறை Quran இல் காட்ட வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டணும். சரி, நன்மை இல்லை என்பது மட்டுமல்ல, அப்படி முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். நன்மை இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பெரும் பாவமும் கூட, அதுதான் முக்கியம். ஆனா நன்மை இல்லாத ஒண்ணு ஒண்ணு செய்யலாம், பிரச்சனை இல்லை. இல்ல அது வாசி இருக்கு, நன்மையா நன்மை இல்ல, தீமையா தீமை இல்லை, தூர விட்டு போயிடலாம். ஆனா மூணு நன்மையா நன்மை இல்ல, தீமையா தீமை, அதான் பிரச்சனை. பிரச்சனை என்ன, தீமை இல்லை நம்ம கண்டுக்க வேண்டியது இல்லை, பாவம் அது. எத்தனை விஷயத்துல பாவம்? பல கோணத்துல பாவம். முதல்ல பித்அத் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பித்அத், பித்அத்னா என்ன?
Islam என்ற போர்வையில் இருக்கும், அது Islam த்தில் இருக்காது. அதுதான் பிதஅத். பிதஅத்துக்கு அளவுகள் எப்படி விளங்கிறது? பிதஅத்னா தமிழாக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். Tamil க்கு Tamil என்ன அர்த்தம் சொன்னா புதுமை. புதுமைனா லேட்டஸ்ட் ட்ரெண்ட், புதுமை. இப்ப லேட்டஸ்டா என்ன வாட்ச் வந்திருக்குங்கிறான்ல, இப்ப செல்லு பைத்தியம் முடிச்சாங்க எல்லாரும். லேட்டஸ்டா ஒரு செல் வந்தா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இவ்வளவு வித்துட்டு இன்னைக்கு வந்து எடுப்பான். லேட்டஸ்ட் புதுசு இப்ப வந்திருக்க இன்னும் இன்றைய மாடல், இந்த வருஷம் மாடல். இதுக்கு தான் பிதஅத்துன்னு சொல்றது. இந்த பிதஅத்து உலக விஷயமாக இருந்தால் தப்பு இல்லை. உலக விஷயத்தை எந்த பிதஅத்தினாலும் நீங்க செய்யுங்க. லேட்டஸ்டா இருக்கா செஞ்சுட்டு போங்க. கண்ணாடி புது பிரேம் ஸ்டைலா இருக்கு, மைக்கு புதுசு, ஓகே. லேட்டஸ்ட் உலகத்தில் பிரச்சனை இல்லை, லேட்டஸ்ட் மார்க்கத்தில் கூடாது. லேட்டஸ்ட் மார்க்கத்தில் கூடாது. இதை எப்படி புரிந்து கொள்வது? அதை சொல்லிட்டு மூலத்துல என்ன தப்பு இருக்குன்னு அப்புறம் சொல்றேன். இதை புரிந்து கொள்வதற்காக இருந்தா அல்லாஹ் Quran ல சொல்றான், வல் கைல வல் பிகால வல் ஹமீர லிதர்கபூஹா ஸீனா வ யக்லுக் மா லா தஅலமூன். குதிரைகள், கழுதைகள், கோவரி கழுதைகளை நீங்கள் எல்லாம் பயணம் செய்கிறீர்கள். யாரு? ரசூலுல்லாஹ் காலத்துல. அதான் அர்த்தம் அதுக்கு. ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்ந்தவர்களை பார்த்து குதிரைகள், கழுதைகள், கோவேரி கழுதைகள் நீங்கள் பயணம் செய்கிறீர்கள், உங்களுக்கு தெரியாத வாகனங்கள் அல்லாஹ் பின்னால் படைப்பான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? பஸ் வரும், கார் வரும், ட்ரெயின் வரும், ஏரோப்ளேன் வரும், ஹெலிகாப்டர் வரும், ராக்கெட் எல்லாம் வரும். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் அல்லாஹ் சொல்லியிருக்கான். என்ன வார்த்தை? குதிரைகள், கழுதைகள், கோவேரி கழுதைகள் நீங்கள் பயணம் செய்கிறீர்கள், உங்களுக்கு தெரியாத வாகனங்களை அல்லாஹ் பின்னால் படைப்பான். ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் சைக்கிள் ஓட்ட தெரியுமா? தெரியாது. இல்ல. பைக் ஓட்ட தெரியுமா? தெரியாது. விமானம் ஓட்ட தெரியுமா? தெரியாது. குதிரை ஓட்ட தெரியுமா? நல்லா ஓட்டுவாங்க. நம்மளுக்கு குதிரை ஓட்ட தெரியாது. நீ குதிரையில சவாரி அடிச்சுட முடியாது. நீ நினைச்சிட்டு இருக்கிய அப்படி கழுதையில கூட ஏறி சவாரி பண்ண முடியாது. ஏறி பாருங்க, ஒரு ஒரு ரெண்டு மீட்டர் போக முடியாது, கீழே விழுந்துருவீங்க. அதுக்குன்னு தனி பயிற்சி வேணும். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரைகள், ஒட்டகைகள் பயணம் செய்தார்கள். நம்ம இன்னைக்கு எதுல பயணம் செய்யறோம்? சைக்கிள்ல இருந்து ராக்கெட் வரைக்கும் போயிடுச்சு இன்னைக்கு. அதுக்கு மேல விட போயாச்சு, ஸ்கைல போலாம் போயிட்டு இருக்குது. என்னமெல்லாம கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அப்ப நம்ம இப்படி மாறிட்டோம்னா நாம் செய்யக்கூடிய பயண முறைகள் வேறு, நபிகள் பெருமானார் செய்த பயண முறைகள் வேறு. அப்ப நபிகள் பெருமானார் உலக பழக்கத்தில் எப்படி பயணம் செய்தார்களோ அப்படி நாம் செய்யவில்லை. உலகத்தில் நம்ம சேஞ்ச் ஆகிட்டோம், மாற்றி மாறிட்டு மாறிடுச்சு. சரி, ரசூலுல்லாஹ் பயணம் செய்யும் பொழுது என்ன ஓதினார்கள்? ஓதிருப்பாங்க மார்க்க விஷயத்துல. சுபஹானல்லதி சஹல்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த வாகனத்தை கட்டுப்பாட்டில் தந்த இறைவனுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டும். சுருக்கமா இதான் அர்த்தம் இருக்கு. அவன் பக்கத்துல நம்ம போய் சேர போறோம். வாகன கட்டுப்பாடுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது.
கண்ட்ரோல் பண்றதுங்கிற ஒரு கண்ட்ரோல் இழந்துட்டானா ஆக்சிடென்ட் சாவுதான், மூத்து தான். எப்பவுமே ஒரு எண்பது எழுபது நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும்பொழுது கண்ட்ரோல் இழந்தா தொலைஞ்சது இல்லைங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. இதை கட்டுப்பாட்டில் வைத்த கண்ட்ரோல் தர கண்ட்ரோல் பண்ணி வச்ச இறைவனுக்கு இறைவனை தூய்மையானவங்க கருத்துல ரசூலுல்லாஹ் ஒரு துஆ சொல்லி தர்றாங்க. இதை ரசூலுல்லாஹ் எதை ஓட்டும் பொழுது சொன்னாங்க? குதிரையை ஓட்டும் பொழுது இந்த துஆ சொன்னாங்க. நம்ம இன்னைக்கு பைக்குக்கு இதைத்தான் சொல்றோம், சுபஹானல்லாஹி சஹலனாஹாதா.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் ஒன் Tamil வார இதழ். ஒடுங்கி கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை கட்டி எழுப்பதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
பதிமூன்று ஆண்டு கால
செய்திகளின் நடுநிலைமை, விமர்சனங்களின் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நானூறு, வெளிநாடு ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூறு, தனி இதழ் ரூபாய் எட்டு.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number seven, Vadamalaikar Street, second floor, Mannady, Chennai one என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
குதிரை பைக்கா மாறிடுச்சு, கழுதை சைக்கிளா மாறிடுச்சு, அன்னைக்கு ஒரு ஒட்டனை ராக்கெட்டா என்ன மாறிடுச்சு. ஆனா சுபஹானல்லாஹி சஹலனாஹாதா அப்படிதான் இருக்கு. இதான் மார்க்கம். மார்க்கம் மாற்றத்துக்குரியதல்ல. மார்க்கத்தை சேஞ்ச் மாற்ற முடியாது. ரசூலுல்லாஹ் எதை சொன்னார்களோ சாவர வரைக்கும் ஆகணும். அதான் சுபஹானல்லாஹி சஹலனாஹாதா. ரசூலுல்லாஹ் காஞ்ச ரொட்டியை சாப்பிட்டாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீல்ல. ரசூலுல்லாஹ் சின்ன பேர்த்தம்பழத்தை சாப்பிட்டாங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. விஷயத்தை விளக்கம் பண்ணாத ஒரு அஜித் Bayan செஞ்சாராம். ஒரு அஜித் பயான்ல விட்டுருக்காரு. சில கதை விடுறது அஜித் மாதிரி கெட்டிக்காரங்க. சகா சகோதரர்களே, ரமலான் காலத்தில் நீங்கள் நாமெல்லாம் எப்படி சாப்பிடுகிறோம்? கடுமையான நோம்பு திறந்தப்ப என்ன செய்யறோம்? பால் புள்ள சாப்பிடுக்க மாட்டோம். நோம்பு திறந்து சஹருக்குள்ள அஞ்சு நாள் சாப்பாடு ஒரு நாள் சாப்பிடுவோம்.